Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அனு ஆகாஷ் இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகவோட வீட்டுக்கு போகிறாங்க கல்யாண கோலத்தில். கூடவே சேர்ந்து அனுவோட ஃபேமிலி ஃபுல்லாகவே போகுது. இப்போ சுந்தரியோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் எல்லாருமே ஆவலாக இருக்கீங்க. ஸோ ப்ரொமோவிலையும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்த உடனே அதிர்ச்சியாகி தாம்பழத்தட்டை கீழே போட்டு நேராக போயிட்டு அணுக்களத்தில் இருக்கிற தாலியை எப்படியாச்சும் கழட்டிடணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருமே சேர்ந்து தடுத்துருவாங்க. இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு தான் சுந்தரி அடம் பிடிப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, செய்கிற தப்பு எல்லாமே ஆகாஷ் தானே பண்ணியிருக்கிறாப்புல. ஸோ அணு குடும்பத்தை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் உருவாயிடுச்சு. ஏன்னா அணு கழுத்தில் ஆகாஷ் வலுக்கட்டாயமாக தாலி கட்டிட்டாப்புல. ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பு ஃபுல்லாகவே ஆகாஷ் மேலே தான் இருக்கிறதுனால அணுவை அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ வரப்போகுது. ஸோ நம்ம பாட்டியாக இருக்கட்டும் அஞ்சலியாக இருக்கட்டும் அணுவுக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறாங்க. சுந்தரி போட்ட திட்டம் எல்லாமே பாழாக போயிடுச்சு. அவங்க எவ்வளவோ பொய் சொன்னாங்க, ஜோசியக்காரரை விட்டு பொய் சொல்ல சொன்னாங்க. இது எல்லாமே பண்ணியும் வந்து கடைசியில் இப்படி முடிஞ்சு போச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த விஷயம் முரளிக்கு தெரிஞ்சதுன்னா முரளி என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.